ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நான் K K V real estate உங்கள் வினோத். நம்ம பார்க்குற ரோடு பார்த்தீங்கன்னா ஈசிஆர்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த road sir, straight road sir. நம்ம பார்க்க போகிற இடம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு சென்ட் சார். இதுதான் சார் ரோடு. ரோட்லேருந்து இது ஃப்ளாட் ரோடு சார், ஃப்ளாட் வழி. பக்கத்தில் பெரிய பெரிய பில்டிங்லாம் இருக்குது. பக்கத்தில் எல்லாமே சென்னை ஓனர் தான் sir. Chennai owner, farm house, farm land எல்லாமே இருக்குங்க. இதான் சார் இதிலேருந்து இந்த என்ட்ரன்ஸ் வரைக்கும் வழி பேசேஜ். இந்த வழி வந்து பொது ரோடு சார், எஃப்எம்மில் இருக்குங்க. இந்த இந்த ஃப்ளாட் எல்லாமே பார்த்தீங்கன்னா சென்னை ஓனர் தான் சார். லோக்கல் ஆள் இல்லை, சென்னை ஓனர். இதான் சார் நம்ம பார்க்க போகிற பார்க்க போகிற இடம். இந்த கல்லேருந்து அந்த கல் வரைக்கும் நல்ல பாக்ஸ் டைப், ஒரு அழகான அழகான பாக்ஸ் டைப் உள்ள இடம் சார். நீட்டாக இருக்குது. பக்கத்தில் பார்த்தா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃபார்ம் லேண்ட், ஃபார்ம் ஹவுஸ் எல்லாமே இருக்குங்க. எக்ஸ்டெண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது சென்ட் சார். அதான் சார் ரோடு. திருப்புறீங்களா? இதான் ரோடு. விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள் சார். Thank you.